குரங்காட்டியின் கோலுக்கு பயந்து குரங்கு அங்கும் இங்கும் ஓடி ஆடி வேடிக்கை காட்டும். குரங்காட்டம் போல இன்று உலகம் முழுவதும் கொரோனா ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. பல லட்சம் பேரை கொன்று குவித்து இன்னும் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. கொரோனாவிற்கு பயந்து மக்கள் தமது ஆட்டம் பாட்டம் அத்தனையையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு தம் மூச்சையும் பேச்சையும் முகம் மூடிக்கொண்டு கவசத்தால் முறைப்படுத்திக் கொண்டு கையறு நிலையில் தம் காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று தொற்று கட்டுப்பட்டுள்ளது. அது முற்றிலும் அகற்றப்பட்டு அதன் பிடியிலிருந்து முடிவாக விடுவித்துக் கொள்வது எப்படி என்ற கேள்வியுடன் தனது கட்டுரையை தந்திருக்கின்றார் காந்தியவாதியான மா. பாதமுத்து அவர்கள். ஏன் கொரோனா என்ற தலைப்பில் அவர் எழுதியுள்ள வாழ்வியல் கட்டுரையில் எந்தவித நோயும் நொடியும் தாக்கவியலாத உடல் வலியும் பொலிவும் உள்ளவர்களாகவே மனிதன் பிறந்தான், இருந்தான், சிறந்தான். இயற்கை படைப்பின் கோடானு கோடி உயிரினங்களில் மனிதனை தவிர வேறு எந்த உயிரினமும் தனி மருத்துவமனை கட்டி மருத்துவம் செய்து கொள்வது இல்லை. பகுத்தறிவு பாசறையில் பயின்று பட்டறிவு பெற்ற மானுடருக்கு மட்டும் எத்தனை நோய்கள், எத்தனை மருத்துவர்கள், வகை வகையான வானளாவிய மருத்துவமனைகள், எப்படி இப்படி என கேள்விகள் எழுப்புவதோடு மனிதனின் ஆசைக்கோர் அளவில்லை. மண்ணை சுரண்டியது போல் காற்றை, நீரை, நெருப்பை, மூலக்கூறுகள் அனைத்தையுமே பாழ்படுத்தினான். மண்ணின் ஆசையால் விண்வெளியையும் கைப்பற்ற முற்பட்டான் என சாடுகிறார் கட்டுரையாளர் பாதமுத்து அவர்கள். எந்த வாழ்க்கை உன்னதமானது என தனது கட்டுரையில் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார். அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.